விஜய் சேதுபதியை படத்திலிருந்து விலக்குமாறு முரளிதரன் கோரிக்கை. பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள 800 திரைப்படத்திலிருந்து விலகிக் கொள்ளுமாறு நட்சத்திர கிரிக்கெட் வீரர் முத்தையா முரளிதரன் கோரிக்கை விடுத்திருக்கிறார். கடிதம் ஒன்றின் மூலம் விஜய் சேதுபதியிடம் முரளிதரன் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். தம் மீது உள்ள பிழையான புரிதல் காரணமாக 800 திரைப்படத்துக்கு சிலர் எதிர்ப்பு வெளியிட்டு வருவதாகவும், அதனால் சிறந்த கலைஞரான விஜய் சேதுபதிக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படுத்திவிடக்கூடாது எனவும் முரளிதரன் சுட்டிக்காட்டியிருக்கிறார். விஜய் சேதுபதியின் கலை பயணத்தில் எந்தவித தடைகளும் ஏற்பட்டுவிடக்கூடாது என தாம் கருதுவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார். IPL போட்டித் தொடரின் சன்ரைஸ் ஹைதராபாத் அணியின் பந்துவீச்சு பயிற்றுவிப்பாளராக கடமையாற்றி வருகின்ற முரளிதரன் ஐக்கிய அரபு ராஜ்யத்திலிருந்து இந்த கடிதத்தை வெளியிட்டிருக்கின்றார். அந்த கடிதத்தில் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. வணக்கம். எனது சுயசரிதை படமான 800 திரைப்படத்தை சுற்றி தமிழ்நாட்டில் சிலரால் ஏற்படுத்தப்பட்டுள்ள சர்ச்சைகள் காரணமாக இந்த அறிக்கையை வெளியிடுகின்றேன். என் மீதுள்ள தவறான புரிதலால் 800 படத்திலிருந்து விலக வேண்டும் என நடிகர் விஜய் சேதுபதி அவர்களுக்கு சிலர் தரப்பிலிருந்து கடுமையான அழுத்தம் தருவதாக நான் அறிகின்றேன். எனவே என்னால் தமிழ்நாட்டில் ஒரு தலை சிறந்த கலைஞன் பாதிப்படைவதை நான் விரும்பவில்லை. அது மட்டுமல்லாது விஜய் சேதுபதி அவர்களுடைய கலை பயணத்தில் வருங்காலங்களில் தேவையற்ற தடைகள் ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதையும் கருத்தில் கொண்டு இந்த திரைப்படத்திலிருந்து விலகிக் கொள்ளுமாறு அவரை நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஒவ்வொரு முறை எனக்கு ஏற்படுகின்ற தடைகளால் ஒருபோதும் நான் சோர்வடையவில்லை. அதை அனைத்தையும் எதிர்கொண்டு வென்றே இந்த நிலைக்கு என்னால் எட்ட முடிந்தது. எதிர்கால தலைமுறையினருக்கும் இளம் கிரிக்கெட் வீரர்களுக்கும் ஒரு உத்வேகத்தையும் மன உறுதியையும் அளிக்கும் என்று எண்ணியே எனது சுயசரிதியை திரைப்படமாக்க சம்மதித்தேன். அதுக்கும் இப்போது தடைகள் ஏற்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த தடைகளையும் கடந்து இந்த படைப்பை அவர்களிடத்தில் கொண்டு சேர்ப்பார்கள் என்று நம்புகின்றேன். இதற்கான அறிவிப்பு விரைவில் வரும் என தயாரிப்பு நிறுவனம் என்னிடம் உறுதி அளித்துள்ள நிலையில் அவர்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுக்கும் உறுதுணையாக இருப்பேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இத்தகைய சூழ்நிலையில் எனக்கு ஆதரவு தெரிவித்த அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும், அரசியல் பிரமுகர்களுக்கும், தமிழ் திரைப்பட கலைஞர்களுக்கும், விஜய் சேதுபதியின் ரசிகர்களுக்கும், பொதுமக்களுக்கும், குறிப்பாக தமிழக மக்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்.